Story Set நண்பர்களுக்கு வணக்கம். சுமார் பத்தாயிரம் வருடங்கள் கழிச்சு இப்போ நாம இருக்க இந்த பூமியில நாம திடீர்னு நின்னுட்டு இருந்தா எப்படி இருக்கும்? ஆம் நண்பர்களே, இப்போ நாம அப்படியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவோட பார்ட் பண்ண நாம ஏற்கனவே அப்லோட் பண்ணிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பா அந்த வீடியோவை பாருங்க நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோவோட லிங்க் இருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நாம இப்போ இருக்க இந்த பூமியில சுமார் பத்தாயிரம் வருடங்களுக்கு அப்புறமா என்ன எல்லாம் இருக்கும் இருக்காதுன்னு பார்த்தோம்னா, முதலாவதா மனிதனுடைய ஆயுட்காலத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கும். காரணம், பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள்ல இருந்த மனிதர்களோட ஆயுட்காலம் அறுபது தொடக்கம் எழுபதாக இருந்தது. ஆனால் இப்போது இருக்கும் மனிதர்களோட ஆயுட்காலமானது எழுபது தொடக்கம் தொண்ணூறாக இருக்கின்றது. இதுவே பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகும்போது நூற்று ஐம்பது தொடக்கம் இருநூறாக அதிகரிக்கவும் வாய்ப்புகள் ஏராளம் காணப்படுகின்றது. இதற்கு காரணம் மருத்துவத்துறையில் ஏற்படும் முன்னேற்றங்களும் மாற்றங்களுமே. பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகும்போது இப்போது இருக்கும் தீர்க்க முடியாத நோய்களுக்கும் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். அவ்வாறு கண்டுபிடிக்கப்படும் மருந்துகள் மிகவும் விலை உயர்ந்தவையாக இருக்கலாம். மருத்துவத்துறையில் வைத்தியர்களுக்கு பதிலாக ரோபோட்டுகளும் ஏஐ தொழில்நுட்பமும் டாக்டர்களாக செயற்படவும் இடம் உண்டு. தன்னுடைய உடம்பில் இருக்கும் நோய் என்னவென்று தானே கண்டுபிடித்துக் கொள்ளும் அளவுக்கு தொழில்நுட்பமும் வளர்ச்சியடையும். அவ்வாறு வளர்ச்சியடையும் போது இந்த வளர்ச்சி கட்டிடக்கலைகளில் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்தும் பார்க்கலாம். இப்போது இருக்கும் வானுயர்ந்த கட்டிடங்களின் கண்ணாடிகளை துடைப்பதற்கு ஆட்களை பயன்படுத்துகின்றனர். அவ்வாறு வேலை செய்யும் போது சில நேரங்களில் ஆபத்துகளில் மனிதர்கள் சிக்கவும் அதிக வாய்ப்பு உண்டு. ஆனால் பல ஆயிரம் வருடங்களுக்கு பின்னர் கட்டிடங்களின் கண்ணாடிகளை சுத்தம் செய்வதற்கு செல்ஃப் கிளீனிங் முறை பயன்படுத்தப்படும். சில நேரங்களில் இந்த முறையானது எதிர்வரும் ஐம்பது ஆண்டுகளுக்குள் நிகழவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி செய்வதற்கு டைட்டானியம் டை ஆக்சைடு உபயோகிக்கப்படும். இதனால் தூசிகள் மற்றும் அழுக்குகள் வெயிலில் கரைய ஆரம்பிக்கும். இப்படி ஒரு பக்கம் இருக்க, சூரியனின் வெப்பமடையும் தன்மை பத்தாயிரமாம் ஆண்டுகள் ஆகும் போது அதிக வெப்பத்துடன் காணப்படும். சூரியனிலிருந்து வெளிவரும் யூவி கதிர்கள் பூமியை நேரடியாக வந்து தாக்க நேரிடும். இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பல இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள மனிதன் பல புதிய வழிமுறைகளை கண்டுபிடிப்பான். இந்த கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்திற்கு மனிதன் இடம்பெயர்வான். ஆம், அதற்கான பல அடித்தளங்களை தான் மனிதன் தற்போது விண்வெளியில் மேற்கொள்கின்றான். புவி வெப்பமடைதல் காரணமாக இப்போது இருக்கும் பல அழகான நகரங்கள் நீரில் மூழ்கும் நிலை உருவாகும். அப்போது அக்காலத்தில் இருக்கும் மனிதனால் நீரினுள் வாழவும் முடியும். இது உண்மை. நம்முடைய முன்னோர்களின் உருவத்தோடு அவர்களின் உடல் பலத்தையும் பரிணாம வளர்ச்சியையும் நாம் பார்க்கும் போது நாம் முற்றிலும் வேறுபட்டு இருக்கின்றோம். இதுவே அதற்கான உதாரணம். பல பில்லியன் வருடங்களுக்கு முன்னர் நீரில் தோன்றிய ஒரு வகை பாக்டீரியா தான் பின்னர் பரிணாம வளர்ச்சி அடைந்தது. அப்படி வளர்ச்சியடைந்து நீரில் மட்டுமே வாழ்ந்த அந்த உயிரினம் பின்னர் வருடங்கள் கடக்கும் போது தரையில் காலடி எடுத்து வைக்க ஆரம்பித்தது. இது மனிதனின் வளர்ச்சிக்கும் பெரிதும் பங்காற்றியது. இவ்வாறான படிநிலைகள் தான் சுமார் பத்தாயிரமாம் ஆண்டுகள் ஆகும் போது நடைபெற்றிருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளில் எல்லோருடைய கைகளிலும் மொபைல் போன் இருக்கவில்லை. ஆனால் தற்போது அது இல்லாத கைகளே இல்லை. அந்த அளவுக்கு முப்பது ஆண்டுகளில் மட்டுமே வளர்ந்துவிட்டோம். இப்போது இருக்கும் கணினிகள் கூட அப்போது சாதாரணமாகிவிடும். அனைவரும் அனைத்து துறைகளையும் பற்றி கற்றுக்கொள்வார்கள். இதனால் எல்லோரும் எல்லா வேலைகளையும் செய்யலாம். கல்வி பல மடங்கு உச்சத்தை தொட்டிருக்கும். மனித மூளையின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். வடக்கு அட்லாண்டிக் கடலுக்குள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி மூழ்கிய டைட்டானிக் கப்பலை பார்ப்பதற்கு டைட்டன் நீர்மூழ்கி கப்பலில் சென்ற ஐந்து பயணிகளும் சில நொடிகளிலேயே கடலின் அழுத்தம், நீரின் அழுத்தம் தாங்க முடியாமல் வெடித்து சிதறி உயிரிழந்தனர். ஆனால் பல ஆயிரம் வருடங்கள் ஆகும் போது சர்வ சாதாரணமாக மனிதனால் ஆழ்கடலுக்குள் பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ச்சியடையும். ஆழ்கடலுக்குள் மனிதன் இதுவரை பார்த்திராத பல விடயங்களை பார்ப்பான். நாம் இன்னொரு கிரகத்தை தேடி போவது போல வேற்று கிரகத்திலிருந்து ஏலியன் என்று சொல்லப்படும் வேற்று கிரகவாசிகளும் நம்முடைய பூமிக்கு வருகை தரலாம். சொல்ல முடியாது. நம்மை விட அவர்கள் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி அடைந்து விட்டால் அவர்கள் வெகு விரைவிலேயே கூட்டமாகவும் வரலாம். விதவிதமாக உணவு உண்ணும் நாம் எதிர்காலத்தில் எவ்வாறான உணவுகளை உண்ணப் போகிறோம் என்பது பற்றி பார்த்தால் சுமார் நூறு தொடக்கம் ஐநூறு ஆண்டுகளிலேயே உணவுக்கு பதிலாக மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்படலாம். ஒரு மாத்திரையை போட்டால் போதும், உங்கள் பசி தீர்ந்துவிடும் என்று விளம்பரங்களிலும் சொல்லப்படும். இது நம்முடைய காலத்தில் தற்போது ஒருவேளை உணவுக்காக பசியால் வாடும் பல ஏழைகளின் உணர்வாகவும் இருக்கின்றது. இப்போது நாம் விடுமுறை நாட்கள் வந்துவிட்டால் பல வித்தியாசமான இடங்களுக்கு சுற்றுலா செல்கின்றோம். ஆனால் இதுவே பத்தாயிரமாம் ஆண்டுகளாகும் போது நாம் இன்னொரு கிரகத்திற்கு சுற்றுலா சென்று வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரி நண்பர்களே, இது மாதிரியான பல சுவாரஸ்யமான விடயங்கள் வேற என்னெல்லாம் வேணும்னு நீங்க நினைக்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஸ்டோரி செட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.